அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.
இச்சகத்திலோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமென்பதில்லையே.
துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லையே.
ரைஸ் மில்லே, ரைஸ் மில்லே.
பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்று விட்ட போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, இச்சை கொண்ட பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே. கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கணிந்த போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமென்பதில்லையே.
இச்சகத்தில் ஓரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை.
துச்சமாக எண்ணி நம்மை தூறு செய்த போதிலும்
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை.
பிச்சை வாங்கி
வலிக்குது மாமா.
ஏய்!
அரளி மாமாக்கு நன்றி.
யாயும் யாராகியரோ எந்தையும் முந்தையும் எம்முறை கேளீர். யானும் நீயும் எவ்வழி அறிதும் செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. செம்புலப் பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம்தாம் கலந்தனவே. குறுந்தொகை செம்புலப் பேநீரார். அவன் மழையானால் இதயம் விரியும், இலக்கியம் படி. இலக்கியம் படி, இதயம் விரியும். நட்சத்திரங்கள் முகம் பார்த்து மினுக்கிக் கொள்ள நாளெல்லாம் தேடி தொங்கவிட்ட நிலவென்னும் கண்ணாடியில் நம் இருவர் முகம் பார்க்க முடியாது எனினும் கண்ணே, நான் உன் முகத்தை நிலவாகவே பார்க்கின்றேன். மெய்யாகவே நிலவைப் போல இருக்க வேண்டும் என்றுதான் நீ மைகொண்டு கண்ணெழுதி கன்னத்தில் புள்ளி என்றும் கருநிறத்தில் வைத்துக் கொண்டாய். தேங்காய் கீற்று போன்ற பிறை காட்டு என கேட்டால் பாங்காய் உன்முகத்தை என் முகத்தில் பதித்தாய் பைங்கிளியே. நேர்வகிடுக்கு கீழுள்ள உன் நெற்றியினை காட்டிடுவாய். அதாவது நேர்வகிடு, இதுதான் நேர்வகிடு, அது கீழுள்ள நெற்றி. நெற்றினா இப்படி இல்லை, இப்படி பிறை போல இருக்குதா.
அது எப்படி இருக்கு? தேங்காய் சில்லு மாதிரி இருக்கு.
தேங்காய் சில்லு மாதிரி இருக்கு. பிரிந்திருந்த காதலனின் வரவு பார்த்து மனம் வருந்தி வீழ்ந்த பெண்மான் ஒன்று அவன் வந்த பின்னும் ஊடலுற்று சிறந்த போது அவளை தன் வசமாக்க வாரி இறைத்திட்டான் வர்ணனை பூமாரி. அவளோ இன்னும் ஏனவன் பேசிக்கொண்டு நிற்கின்றான். இழுத்தணைத்து பசும்புல் தரையில் படுக்க வைத்து கன்னம் சிவக்க கனிவுதொடு மெல்ல வீங்க முன்போல் கணக்கென்ன 100 300 400 முத்தங்கள் கொடுத்துட்டால் கசக்குதென்று கசக்குதென்று கழுத்தை பிடித்து தள்ளியா விடுவேன். கட்டி அணைக்கவே அவன் கரம் தாவாதோ தன்மீதென்று தன்னை போல கொதிக்கின்ற காதல் தன்னை தன் நெஞ்சுக்குள் அடைத்து வைத்து தத்தளித்தார். அன்றென்னை அருமளியிற் கிடத்தி அன்றில்லடி நாம் இருவர் அரை நொடியும் பிரிவதில்லை ஆணையடி அன்பே என்று விரிவுரைகள் ஆற்றினீரே, என்ன பயன்? விடிந்தால் ஒரு திங்கள் முடிந்துவிடும், இவள் மடிந்தால் மடியட்டும் என்றுதானே கவலையற்று மறுநாளே வருவதாய் சொன்ன சொல்லை மறந்து போனீர். விடிந்தால் ஒரு திங்கள் முடிந்துவிடும், இவள் மடிந்தால் மடியட்டும் என்றுதானே கவலையற்று மறுநாளே வருவதாய் சொன்ன சொல்லை மறந்து போனேன். விடிந்தா ஒரு வாரம் ஆயிரும், 8 நாள் ஆயிரும், போனா போட்டோம் அப்படின்னு சார் சொன்ன. அதுக்கு அவன் பதில் சொல்வான், மறப்பது ஆடவர்க்கு இயற்கை என கூறிவிடும், மறப்பது ஆடவர்க்கு இயற்கை என கூறிவிடும். நானும் உயிர் துறப்பதும் மகளிர்க்கு எளிதே என்று காட்டுகின்றேன். நானும் மகளிர்க்கு துறப்பதும் உயிர் துறப்பதும் எளிதே என்று காட்டுகின்றேன். என்ன அருமை! ஊடலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இன்பக் கூடல் முடிந்து எழுந்தபோது இனி ஒரு முறை வாடல் என்பது வாழ்க்கையில் வாராதே, வாழ்க்கையில் வாராதே என்று ஆடல் தீர்ந்து தோகை மூடிய மயில் கேட்டாள். அவன் அவளை பார்த்து, உயிரே ஒன்று கேள், உன்னையும் என்னையும் உலகில் பிரிக்கின்ற சக்தி எதுவும் இல்லை. உன்னை பெற்ற தாய் யார் என்றோ, என்னை ஈன்ற தாய் யார் என்றோ, உன் தந்தைக்கும் என் தந்தைக்கும் உறவு முறை என்னவென்றோ, இருவர் நாம் எவ்வழியில் வந்தோர் என்றோ. நம்ம எப்படி வந்தோம்னு தெரியாது. உங்க அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, எங்க அம்மா யாருன்னு உனக்கு தெரியாது. ஆனா நம்ம மனசு நம்ம விரும்பி இருக்கோம் இல்லையா? இருவர் நாம் எவ்வழியில் வந்தோர் என்றும் அறிந்திட விரும்பாமலே அறிமுகமானோம். எங்கிருந்தோ வந்தாள் என உன்னை நானும், எங்கிருந்தோ வந்தான் என என்னை நீயும் ஏற்றுக்கொண்டோம் இதயத்தில், ஏற்றிக்கொண்டோம் இனியவளே. செம்மண் நிலத்தில் மழை பொழிந்தால், செம்மண் நிலத்தில் மழை பொழிந்தால் அந்த நிலத்தோடு கலந்த நீரில் சிவப்பு வண்ணத்தை பிரிக்க முடியாதென்றோ அகுதே போல் நமது நெஞ்சங்கள் இரண்டும் இணைந்து விட்டன. எனவே பிரிவு எனும் நினைப்பை இக்கணமே அகற்றிவிடு. பிரிவு என்னும் நினைப்பை இக்கணமே அகற்றிவிடு. அது பாடல். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர், யானும் நீயும் எவ்வளியும் அரிதும் செம்புல பேல் நீர் போல் அன்புடை நெஞ்சம், அன்புடை நெஞ்சம் போ நெஞ்சம் தாம் கலந்தனவே. நெஞ்சம் கலந்துருச்சு. <laughs> செம்புல பெயல் நீரார் பாடல். வணக்கம்.